வணக்கம். பாகிஸ்தானை ஒரு தர்ம அடி அடிக்க போகிறாங்க. கண்டிப்பாக பாகிஸ்தானை அடித்து ஓட வர போகிறாங்க அப்படின்ட்டு நம்மளோட முன்னாள் வெற்றி கேப்டன், டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வெற்றி கேப்டன் எம்எஸ் தோனி மற்றும் நம்மளோட ரோஹித் சர்மா பேசியிருக்காங்க. இந்திய அணிக்கு இதுதான் மிகப்பெரிய வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்படி என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறதுன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆன் பண்ணினா உடனே நோட்டீஸ் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண போகிறேன். நிறைய பேர் லைக் பண்ணால் பார்த்தா லைக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்தியா பாகிஸ்தான் இந்த ஒரு போட்டிக்காக எவ்வளோ ஃபேன்ஸ் உலகமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. இந்த ஒரு போட்டி தான் மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக இந்திய அணிக்கு இருக்க போகுதுங்க இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உலகக்கோப்பையில். குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியா பாகிஸ்தானை கிட்டத்தட்ட எத்தனை டைம் அடிச்சிருக்கலாம், ஆனால் இந்த ஒரு டைம் அடிக்கிறது மிகப்பெரிய விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு மிகப்பெரிய கதையாக இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இந்தியா கூட ப்ளே பண்ண மாட்டோம், இந்தியாவை எங்கள் கூட ப்ளே பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வந்து சொல்லிட்டாங்க. அதனால் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச் இருக்காதுப்பா இந்த உலகக்கோப்பையில் அப்படின்ட்டு எல்லாருமே முடிவு பண்ணியாச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பங்களாதேஷ்க்கும் நமக்கு நடந்த இருந்த சண்டை தான். அந்த சண்டை கூட பங்களாதேஷ்க்கு நாங்கள் கூட்டாக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தானும் கூட்டாக போயிட்டாங்க. அதனால தான் இந்த ஒரு உலகக்கோப்பையில் பா பங்களாதேஷ் வந்து இடம் பிடிக்கல. பாகிஸ்தானும் வந்து விளையாண்டுருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து நாங்கள் இந்தியா கூட மட்டும் ப்ளே பண்ண மாட்டோம், ஆனால் உலகக்கோப்பையை வந்து ப்ளே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்தியா கூட ப்ளே பண்ணுறோம்ப்பா, ஆனால் இந்தியா மண்ணில் ப்ளே பண்ண மாட்டோம், வெளியே ஸ்ரீலங்காவில் நாங்கள் ப்ளே பண்ணிக்கிறோம் அப்படி சொல்லிட்டாங்க. இந்தியாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம், ஏன் வந்து திடீர்னு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்தியா கூட ப்ளே பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி வந்து கிடைக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த முந்நூறு கோடியை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பாகிஸ்தான் நாங்கள் வந்து ப்ளே பண்ணுறோம் அப்படி சொல்லிட்டாங்க. அதுவே இந்தியாவில் ப்ளே பண்ணால் இனிமேல் அதிகமாக காசு கிடைக்கும். ஃபஸ்ட்டு விளையாட மாட்டோம் சொல்லிவிட்டு இப்போ இந்தியாவில் விளையாண்டா நல்லா இருக்காது அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவிலே ப்ளே பண்ணிக்கிறோம் அப்படி சொல்லிட்டாங்க. அந்த முந்நூறு கோடி வேணும் அப்படின்னு எனிவே சம்மதிச்சு கண்டிப்பாக மேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதாவது மேட்ச் வந்து உறுதி ஆயாச்சுங்க. இந்த ஒரு போட்டி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டராக இருக்க போதுங்க. இந்த ஒரு போட்டி குறித்து நம்மளோட எம்எஸ் தோனி மற்றும் ரோஹித் சர்மா பேசுகிறாங்க. அப்படி என்ன பேசுகிறாங்க அப்படின்னா பாகிஸ்தான் ஒரு டீமே கிடையாது, இந்தியா அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டை செட் பண்ண போகிறாங்க, அதாவது முந்நூறு ரன் அடிக்க போகிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்தியாவோட பேட்டிங் செம்மையாக இருக்குது, பவுலிங்கும் தரமாக இருக்குது. பேட்டிங்கை பொறுத்தவரையும் இன்றைக்கி அபிஷேக் சர்மா களம் இறங்க போகிறாரு. அதனால் இந்திய அணிக்கு இன்னுமே ப்ளஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்தியா மிகப்பெரிய சம்பவத்தை பண்ண போகிறாங்க, பாகிஸ்தானை ஈஸியாக தோல்வியை பாகிஸ்தானுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் பாகிஸ்தான் முதல் போட்டியே தோற்றுருக்க வேண்டியது எஜ்ஜில் தான் வின் பண்ணாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து டீம்கிட்டே இந்த மாதிரி ப்ளே பண்ணாங்க. ஆனால் இந்தியாட்ட இனிமேல் மோசமாக தான் ப்ளே பண்ண போகிறாங்க. இந்தியாவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றி கிடைக்க போகுது. அந்த வெற்றி எவ்வளோ பெரிய வெற்றியாக கிடைக்க போகுது அப்படின்னு தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பேசுகிறாங்க. சார் நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஒரு போட்டியில் யார் வெற்றி பெற போகிறா? தோனி மற்றும் ரோஹித் சர்மா சொன்னது நடக்குமா அப்படிங்கிறத கருத்துக்களை கமெண்டில் போட்டுவிடுங்க.